ஷஹீத் இப்னு ஷேக் தேவிப்பட்டினத்திலிருந்து கேட்குறாங்க, நபியின் காலத்தில் மூமினான ஆண்களுக்கு அடிமை பெண்கள் இருந்தார்கள். அவர்களோடு உறவு கொள்வதை அல்லாஹ் அனுமதித்திருக்கிறான். அதே போன்று மூமினான பெண்களுக்கும் அடிமை ஆண்கள் இருந்தார்கள். அவர்கள் முன் அலங்காரத்தை வெளிப்படுத்துவது குற்றமில்லை என்று அல்லாஹ் கூறுகிறான். அப்படி இருந்தால் அந்த அடிமை ஆண்களோடு அவர்கள் உறவு கொள்ளலாமா? கூடாது என்றே நான் நினைக்கிறேன். கூடாது என்றால் அது எதற்காக ஆதாரம் தர முடியுமான்னு கேட்கிறாங்க. கூடாதுதான். அடிமை பெண்கள் வந்து தங்களுக்கு கீழே அடிமை ஆண்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா அந்த அடிமை ஆண்களை வச்சு வேற வேற வேலைகளை வாங்கிக்கலாம். அவங்கள உழைக்க சொல்லி அந்த பணத்தை கொண்டு வந்துக்கலாம். தங்களுடைய வீட்டு வேலைகளுக்கு அவங்கள பயன்படுத்திக் கொள்ளலாம். வேற நிர்வாகத்துக்கு அவங்கள யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அவங்களோடு அந்த மாதிரி தாம்பத்தியத்துல உறவு கொள்ற அது பெண்களுக்கு அது அனுமதிக்கப்பட்டதில்லை. ஏன் அப்படின்னு கேட்டா அனுமதி இல்லைன்னு பொதுவாகவே இந்த அடிமைகள் சம்பந்தமாக அனுமதி கொடுத்து வரக்கூடிய வசனங்கள் ஹதீஸ்கள் எல்லாத்தையும் நீங்க பார்க்கலாம். எப்படி வருதுன்னு கேட்டா ஆண்களுக்கு அனுமதி என்றுதான் வருகிறது. முதல் செய்தி, வல்லதீன ஹும் லி ஃபுரூஜிஹிம் ஹாஃபிதூன் இல்லா அலா அஸ்வாஜிஹிம் அவு மா மலக்கத் ஐமானுஹும் ஃபைன்னஹும் கைரு மலூமீன். அவங்க தங்களுடைய கற்புகளை பாதுகாத்துக் கொள்வாங்க. தங்கள் மனைவியரிடமும் தங்களது வழக்கரங்கள் சொந்தமாக்கி கொண்ட அந்த அடிமை பெண்களிடமும் தவிர மற்றவர்கள் எல்லாரிடத்திலையும் பாதுகாப்பா இருந்துக்குவாங்க. ஃபைன்னஹும் கைரு மலூமீன். இந்த மனைவியிடத்துல அவர்கள் உறவு கொள்வதற்காகவோ அல்லது அடிமைகளிடத்துல உறவு கொள்வதற்காகவோ அவர்கள் பழிக்கப்பட மாட்டார்கள். இது இந்த மாதிரி வசனங்கள் எல்லாமே எதை பத்தி பேசுதுன்னு கேட்டா, ஒரு ஆண் தனக்கு கீழ் இருக்கிற பெண் அடிமையை அதுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம் என்கிற ஆதாரங்கள் தான், அனுமதி தான் வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு பெண் இது மாதிரி தனக்கு கீழ் இருக்கிற ஒரு ஆணை பயன்படுத்தி கொள்ளலாம் என்கிற கருத்துப்பட எந்த அனுமதியும் குர்ஆனிலேயோ ஹதீஸ்லேயோ நம்மளால பார்க்க முடியல. ஒண்ணு. ரெண்டாவது நீங்க யோசிக்கலாம், அடிமையை விடுங்க, இயல்பாகவே அனுமதி வழங்குவதாக இருந்தால் அடிமை என்பது கூட ஒரு வகையில யோசிச்சு பார்த்தா அது அன்அபிஷியல் மாதிரி நமக்கு தோணும். அடிமை தான் அது. ஆக்சுவலி இவனுடைய அடிமை, இவனுக்கு சொந்தமானவன், இவங்க வந்து பொறுப்பேற்றுக் கொள்ளலன்னு சொல்லி சொன்னா ஊர் உலகத்துல பல மாதிரி அந்த பெண்களுக்கு சிக்கல் உண்டாகிவிடும். ஒரு வகையில் பார்த்தால் அபிஷியல். ஆனா நான் கூடுதலாக இன்னும் கொஞ்சம் ஒரு வகையில சிந்திச்சா அடிமை என்கிற அன்அபிஷியல். மனைவி என்பதெல்லாம் முறைப்படி திருமணம் செஞ்சு எல்லாரும் முன்னாடியும் மகர் கொடுத்து அக்ரிமெண்ட் போட்டு அந்த மாதிரி செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தை அபிஷியல் நல்லா பளிச்சுன்னு தெரிகிறது. அது கிட்டத்தட்ட அன்அபிஷியலை போன்ற ஒரு தோற்றம் தான், ஒரு சாயல் தான் அதுல தெரிகிறது. அப்போ அனுமதி வழங்குவதாக இருந்தால் எதற்கு முதல்ல அனுமதி வழங்கணும்? அபிஷியலுக்கு தானே. இந்த அபிஷியலான திருமணத்திலேயே ஒரு ஆணுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு அல்லாஹ் அனுமதி வழங்கியிருக்கிறான். ஆனால் ஒரு பெண்ணுக்கு அபிஷியலாக அதுபோல ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆண்களுக்கான அனுமதி வழங்கப்படலையே. அப்ப அபிஷியலாக எல்லோரும் ஏற்றுக்கொள்கிற எந்த சங்கடமும் இல்லாத, சந்தேகம் இல்லாத, நெருடல் ஏற்படாத அந்த உறவுகளே அனுமதி இல்லைன்னு சொல்லி சொல்லும் பொழுது, அப்ப அன்அபிஷியலை போல தோற்றமளிக்கக்கூடிய மற்றும் ஒரு உறவுக்கு எப்படி அனுமதி வழங்குறதுல என்ன நியாயம்? நியாயம் அப்படின்னு நீங்க சொல்றதா இருந்தா ஃபர்ஸ்ட் முதல் நியாயம் அதுக்கு தான் பொருந்தும். அதுக்கே முடியாதுன்னு.
பிறகு இதுக்கு எப்படி அப்படின்னு ஒரு நியாயமான கேள்வி வருகிறது ஒண்ணு. ரெண்டாவது, அதுல நம்ம வைக்கிற மிக முக்கியமான இன்னொரு வாதங்கள்ல ஒரு வாதம் என்னன்னு கேட்டா, ஒண்ணுக்கு மேற்பட்ட கணவர்களுக்கு அனுமதி கொடுத்தா அப்போ ஒரு குழந்தை பிறந்தா அது யாருடைய குழந்தைங்கிற கேள்வி வருகிறது. ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவியர் கொடுத்தா 4 மனைவிக்கு பிள்ளை பிறந்தாலும் 4க்கு தகப்பன் வந்தான்னு சொல்லிடுவோம். ஆனா இதே ஒரு பெண்ணுக்கு 4 கணவர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா யாருடைய பிள்ளை இது என்று சொல்வதற்கு எப்படி? அது ஒரு பெரிய சிக்கல் தானே. அது அறிவியல் ரீதியா DNA அப்படி இப்படின்னு போகலாம், அதுதான் நடைமுறை வாழ்க்கைக்கு பொருந்தாத. அது ஏதோ ஒரு நாள், ஏதோ லட்சத்துல ஒரு நாள் ஒரு வழக்கு ஒரு பஞ்சாயத்துன்னா அது ஓகே. ஆனா நடைமுறை வாழ்க்கையில எல்லாருக்கும் பொதுவான எல்லாரும் செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பு வசதிகள் கொண்ட ஒரு வாழ்க்கை சூழல்ல ஒன்றுக்கும் மேற்பட்ட கணவர்களுக்கு அனுமதி கொடுக்கும் பொழுது அந்த பெரிய சிக்கல் வந்துவிடும். அதை விட முக்கியமாக இந்த தாம்பத்திய குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது பெண்களை பொறுத்த வரைக்கும் அது சுமையாக மாறிவிடும். ஆண்களுக்கு சுகமாக இருந்தாலும் கூட பெண்களுக்கு ஒன்றுக்கு 2 3 4 வேறு இவங்களை வந்து அடைய நினைக்கிற பொழுது ஒரே நேரத்தில் அதற்கான தேவைகளோடு வருகிற பொழுது அது அவர்களுக்கு சுமையாக மாறுமே தவிர எல்லா கட்டங்களிலும் அது சுகமாக இருந்து விடுவதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாகவும் போயிடுது. இப்போ இந்த கேள்வி அங்க பொருந்துதா இல்லையான்னு யோசிச்சு பாருங்க. கணவர் இருக்கிறாரு, இந்த பெண், இந்த அம்மாவுக்கு ஒரு அடிமை ஆணும் இருக்கிறாங்க, இந்த கணவரோடும் ஈடுபடுறாங்க, அடிமையோடும் ஈடுபடுறாங்கன்னா அதே கேள்வி இங்கேயும் பொருந்துது. கல்யாணத்துக்கு என்ன கேள்வி பொருந்துகிறதோ, 2 பேர்ல யார் தகப்பேன், அது மாதிரி இந்த அடிமையா இந்த கணவரா, 2 பேர்ல யார் தகப்பங்கிறது இப்பவும் வந்து விடுகிறது. அப்ப அப்படி சிந்திச்சு பார்த்தாலும் அனுமதின்னு வழங்கினா எதுக்கு வழங்குறது பொருத்தம்னு இருக்கிறதோ அதுக்கே வழங்கப்படாத பொழுது எது பொருத்தம் இல்லைன்னு நம்முடைய அறிவு சொல்கிறதோ அதுக்கு வழங்கணும் அல்லது வழங்கியிருப்பாங்க என்று சிந்திப்பது ஏற்புடையதாக ஆகாது. ரெண்டாவது. மூணாவது யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த பெண்களுடைய இந்த மாதிரியான தேவைகளை பற்றி பேசும் பொழுது அடிமைகளாக இருந்தால் கூட திருமணம் செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு அவங்க ரைட்ஸ் அப்படின்னு தான் பெண்களுக்கு அல்ல ஆர்டர் போடுறான். உதாரணம், ஆண்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்ட வசனங்கள் நிறைய இருக்கிறது. பெண்களை பத்தி பேசும்போது எப்படி வருது? வலா துன்கிஹுல் முஷ்ரிகீன ஹத்தா யூமினு வலா அபுதும் மூமினுன் ஹைரும் மின் முஷ்ரிகின் வலவு ஆஜபக்கும். மூமினான பெண்களை நீங்க வந்து முஷ்ரிக்குகளை திருமணம் செஞ்சிடாதீங்க, முஷ்ரிக்கான ஆண்களை கல்யாணம் முடிச்சிடாதீங்க. அப்படி முஷ்ரிக்கான ஆண் ஒருத்தர் இருக்கிறாருன்னு அதை விட வல அபுதும் மூமினுன் ஹைரும் மின் முஷ்ரிக்கின் வலவு ஆஜபக்கும், ஒரு அடிமை ஆண், சுதந்திரமான முஷ்ரிக்கை விட அடிமையாக இருக்கிற ஒரு ஆணு உங்களுக்கு பொருத்தமானவங்க ஹைரும்மி முஷ்ரிக்கின், அந்த முஷ்ரிக்கை விட வலவு ஆஜபக்கும், எவ்வளவுதான் அந்த முஷ்ரிக்கு உங்களை ஈர்த்தாலும் கவர்ந்தாலும், அவர்கிட்ட எவ்வளவு சிறப்புகள் இருந்தாலும், பெரிய பணக்காரரா இருக்காரு, பெரிய அந்தஸ்தில் இருக்கிறாரு, எதுவெல்லாம் ஒரு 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 ஆண்மகனை ஈர்ப்பதற்கான காரணங்கள்னு சொல்லுமோ எல்லா காரணமும் அந்த முஷ்ரிக்கானவர்கிட்ட இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு காரணம் அடிமையா இருக்காரு, சுதந்திரம் இல்லை அவருக்கு, ஒரு பெரிய வருமானம் இல்லை, பார்ப்பதற்கு ஒரு பெரிய அழகான தோற்றம் இல்லை, உடல்ல பெரிய ஆரோக்கியம் இல்லை, அப்படிப்பட்ட ஒரு அடிமை கிடைச்சா கூட முஷ்ரிக்கை விட இந்த அடிமை பெற்றுமா? முஷ்ரிக்குங்கிற கோணத்துல சிந்திச்சு பாரு, நீ உலகத்தின் ஆதாயங்களை யோசிக்காத, முஸ்லிமா முஷ்ரிக்கான்னு யோசிச்சு பாரு அப்படின்னு நல்லா சொல்றான். இப்போ கூட எப்படி சொல்றான்னு கேட்டா, திருமணம் செய்யாத, முஷ்ரிக்க திருமணம் செய்யாத. இப்ப இந்த மூமி இந்த அடிமையை சிறந்தவர்னா என்ன அர்த்தம்? இந்த அடிமையை திருமணம் செஞ்சுக்க, அடிமையை திருமணம் செய்து கொள். திருமணத்தின் வழியாகத்தான் ஒரு பெண் ஒரு ஆடவரை அடைய முடியுமே தவிர திருமணம் அல்லாம அடிமை என்கிற உறவின் வழியாக, எஜமானர் என்கிற உறவின் வழியாக ஒரு ஆணை ஒரு பெண் அடைந்து விட முடியாது என்கிற கருத்தை தான் திருமறை குர்ஆன் நமக்கு கற்றுத் தருகிறது.